திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
திருநாவுக்கரசு பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய தேவாரம் ஆறாம் திருமுறை திருத்தாண்டகத்திலிருந்து ஒரு பாடல்.
உன் அடியேனை அன்பாலார்த்தாய், அருள் நோக்கால் தீர்த்த நீராட்டி கொண்டாய். அத்தா உன் அடியேனை அன்பாலார்த்தாய், அருள் நோக்கால் தீர்த்த நீராட்டி கொண்டாய். எத்தனையும் அரியை நீ எளியை ஆனாய், எனையாண்டு கொண்டிறங்கி ஏற்று கொண்டாய். பித்தனேன் பேத என் பேயேன் நாயேன், பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாயன்றோ. இத்தனையும் எம்பரமா ஐயா ஐயோ. பெருமான் திருக்கருணை இருந்தவாறு, எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறு, எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறு. எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ, எம்பெருமான் திருவடியே எண்ணின் நல்லால். கண்ணிலேன் மற்றோர் கலைகண்ணில்லேன், கடலடியே கை தொழுது காணின் நல்லால். உன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய், ஒக்கடைக்கும் போது உணர மாட்டேன். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. தேவாந்த தேவனை தேவரெல்லாம் திருவடி மேல் அலறிட்டு தேடி நின்று, நாவார்ந்த மறைபாடி நட்டமாடி நான் முகனும் எந்திரனும் மாலும் போற்ற, காவார்ந்த பொற்சோலை காணப்பேராய் கழுகுன்ற துச்சியாய் கடவுளே நின் பூவார்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
அண்ணாமலைக்கு அரோகரா.